அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த பூமி எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு உள்ள கட் ரோட்டில் வரணுங்க. திண்டுக்கல் டு கோவை புது பைபாஸிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. அருமையான செம்மண் தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்ததுக்கு அருமையான காப்போட தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரமெல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்று அருமையான காப்புங்க. அளவான வயசு மரமுங்க. ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளதாக பாதி மரம் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃபேஸிங் வருங்க. நல்லா குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. கார்னர் பூமியாக வந்திருக்குங்க. வடக்கும் கிழக்கு கார்னர் பூமிங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் ஒன்று வந்துடுங்க, தொட்டி ஒன்று வந்துடும், தனி சர்வீஸு இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதி மரம் பதினஞ்சு வருஷத்து மரமுங்க, பாதி மரம் அஞ்சு வருஷத்து மரம். இதுவும் பூராமே காப்புக்கு வந்துருச்சுங்க. நல்லா அருமையான ஜல்லி செங்காடுங்க. இப்போ தான் இந்த மரமெல்லாம் ஈல்டுக்கு வந்துட்டுருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராத ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரி அளவு வயசு மரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அருமையான இளந்தன்னம் தென்னைங்க. எல்லாமே இப்போ தான் ஈல்டுக்கு வந்துட்டுருக்குதுங்க. இதுதான் போர்வெல்லுங்க. கரெக்டாக நல்ல வாஸ்துப்படி ஜலமூலையில் போர்வெல் அமைஞ்சிருக்குதுங்க. தொட்டி வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
நம்ம பூமி ஒட்டியே பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்காலும் வருதுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங் எடுத்துட்டிங்கன்னா நானூறு அடி ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் கார்னர் பூமியாக வந்துடுங்க. இது வந்து நாற்பது அடி பஞ்சாயத்து ரோடுங்க. அப்படியே நம்மளுக்கு கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா மிக மிக செழிப்பான ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டுள்ள தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் விலை ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.